வெலிமடை போர்லந்த ஹந்தே புகழ்பொல பிரதேசத்தில் தம்பதியினர் வெள்ளத்தில் சிக்கி அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த நிலையில் மாயமாகியிருந்த ஆணின் சடலமும் தற்போது மீட்கப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், நாட்டில் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் வெலிமடை பிரதேச செயலாளர் பிரிவிலும் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி தம்பதியினர் காணாமல் போயிருந்த அதே நேரம் உடனடியாக பிரதேசவாசிகளால் இந்த தம்பதியினரை தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது மனைவியின் சடலம் முதலில் மீட்கப்பட்ட நிலையில் கணவன் மாயமாகியிருந்த தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது காணாமல் போயிருந்த கணவரின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உயிரிழந்தவர்கள் முப்பத்தி இரண்டு வயதுடைய மனைவியும் முப்பத்தி ஏழு வயதுடைய அவரது கணவரும் என்பது குறிப்பிடத்தக்கது.